கனடாவின் சஸ்கச்சுவான் மாகாணத்தின் மோசோமின் நகரில் வீடு கட்டுவோருக்கு சன்மானம் வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நகரின் சனத்தொகையினை 2 மடங்காக அதிகரிக்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த நகரில் வீடொன்றை நிர்மாணிப்பவர்களுக்கு $1000 காசோலை வழங்கப்பட உள்ளது. நகரின் முதல்வர் மரே கிரே இது தொடர்பில் அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளார். வீடுகளை நிர்மாணிப்போருக்கு இந்த ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்படுவதாக நகர முதல்வர் தெரிவித்துள்ளார். வீடுகளை நிர்மாணிக்கும் கட்டுமான நிறுவனத்துக்கு நேரடியாக $30,000 காசோலை வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். நகர நிர்வாகத்தினால் இந்த ஊக்குவிப்பு தொகை வழங்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நகர மக்கள் இந்த திட்டத்துக்கு ஆதரவளிப்பதாகவும் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் சனத்தொகை அதிகரிக்கும் என்று அவர்கள் நம்புவதாக தெரிவிக்கப்படுகிறது.